ஐயையோ, இன்றைக்கி ஒரு காய்கறி கூட இல்லையே, எப்படி சமைக்க போகிறோம்? ஒரு குழம்பு வைக்கணுன்னா காயை பார்த்து பார்த்து நறுக்கி, தக்காளி வெங்காயத்தை நறுக்கி பர்ஃபெக்டாக ஒரு குழம்பு வச்சோம்னா நல்லா இல்லைன்றுவாங்க. ஏனோ தானோன்னு இருக்கிறத வச்சு ஒரு குழம்பு வச்சு கொடுத்தோம்னா ஆஹா அற்புதம் அருமை அப்படின்னு நிறைய வீட்டில் சொல்லுவாங்க. அது எங்கள் வீட்டில் அது அடிக்கடி நடக்கும். வர்ணித்து வர்ணித்து வச்சோம்னா கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஏனோ தானோன்னு ஒரு குழம்பு, இருக்கிற காய்கறியே இல்லையே, இருக்கிறத 2 தக்காளி 4 வெங்காயத்தை ஒரு 2 பூண்டை போட்டு ஒரு குழம்பு வச்சு கொடுப்போம் அப்படின்னு கொடுத்தோம்னா A1 அருமை அப்படிம்பாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி இந்த குழம்பு பேச்சுலருக்கு அருமையான குழம்பு. மனைவி வந்து மந்திரி, எதுவுமே இல்லைனாலும் இருக்கிற பொருளை வச்சு ஒரு குழம்பை தயார் பண்ணி அற்புதம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு செஞ்சுருவோம். அது மாதிரி தான் 10 வெங்காயம் 2 பூண்டு அவ்வளோதான் நான் போட்டிருக்குது. தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சிட்டேன், அவ்வளோதான். ஒன் பை ஒன்னாக ஜீரகம் வெந்தயம் போட்டு இந்த மாதிரி வத்த குழம்பு புளிக்குழம்புக்கெல்லாம் இப்படி இதை போட்டு தான் தாளிக்கணும். தாளிச்சிட்டு பச்சை மிளகா கருவேப்பிலை பெருங்காயம் போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுட்டு தக்காளியை அரைச்சதை போட்டுட்டு அதுலேயே எண்ணெயிலேயே நான் மிளகாப்பொடி மல்லிப்பொடி போட்டிருக்கேன். போட்டுட்டு புளிக்கரைசலை விட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கணுன்னா சும்மா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். பட் ஒரு வாரத்துக்குலாம் இருக்காது. பட் அது அப்படி அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பேச்சுலர்ஸ் அவங்களுக்கு ரொம்ப அருமையான, வேலைக்கு போகிறவங்களுக்கு மிகவும் எளிமையான அற்புதமான ஒரு குழம்பு. பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும், கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா கொதிக்க வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எங்கள் குழந்தைங்களுக்கு அம்மா நீ காய் போட்டு சமைக்கிறத விட இந்த காயே இல்லாமல் ஒரு குழம்பு வைப்பில்ல, அதையே அடிக்கடி செஞ்சு கொடுமா அப்படின்னு என் பசங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் என் சமையல். அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.